வீடுகளை இழந்து துயரத்தில் வாடும் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி உதவிக்கரம் நீட்டி வாழ்வாதாரத்தை மேம்படுத்திய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மின்கசிவால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா லட்சுமணன் அவர்கள் கோலியனூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அரசமங்கலம் கிராமத்தில் ஜெயா பொன்னுரங்கன் மற்றும் வேலியம்பாக்கம் கிராமத்தில் சரோஜா இவர்களின் வீடு எரிந்து சேதமானதை அறிந்து நேரில் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினர். மேலும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதாகவும் அரசின் சார்பில் தொகுப்பு வீடுகள் கட்டித்தர ஏற்பாடு செய்வதாகவும் லட்சுமணன் எம்எல்ஏ உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் ஒன்றிய கழக செயலாளர் முருகவேல், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சச்சிதானந்தம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.